சாய்ராம் பாருங்கள், குபேர பூஜைக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. இது வந்து குபேர பானை. ஸோ ஒவ்வொரு பானையில் நம்ம என்னெல்லாம் வைக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன். குபேர பானை பாருங்கள், தாமரை விதை, சோளிங்கம் பாருங்கள், இது எல்லாமே இருக்குது. குன்றின் மணி, 108 காயின் குபேர பூஜைக்காக நம்ம அந்த பானையில் ஃபில் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் இது எல்லாமே. அடுத்தது குபேர படம் பாருங்க, குபேர படம். இது வந்து குபேர எந்திரம், அந்த பாக்ஸில் இருக்கு இல்லைங்களா, அது பாருங்க. இது வந்து லக்ஷ்மி குபேர எந்திரம். ஸோ இது எல்லாமே இன்னைக்கு பூஜைக்கு நம்மளுக்கு தேவையான யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு விஷயம். இவங்க வந்து ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர். இவங்களை வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறது ரொம்ப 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 விசேஷம். வீட்டில் இருக்க தன தானிய பண வரவு அதிகரிக்கும். ஸோ நம்ம வீட்டில் கஷ்டம், பிரச்சனை, பஞ்சம் எதுவுமே இருக்காது. நம்ம ரெகுலராக பூஜை பண்ண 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 இவங்களை எல்லாத்தையும் இப்போ நான் சொன்ன எல்லாமே நீங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணுறச்ச உங்களுக்கு சகல சௌபாகியமும் வரும். நீங்கள் பாருங்கள், இவங்க வந்து ஸ்வர்ண கௌரி பாருங்க. இவங்க பாருங்க, எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, எவ்வளோ திறமை இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து ஸ்ரீ அதிர்ஷ்ட தேவி. நம்மளுக்குங்கிறத விட வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் இவங்களுடைய கடைக்கண் பார்வையும் இவங்களுடைய கடாட்சமும் நம்ம மேலே படணும். அதிர்ஷ்ட தேவி சொல்லுவாங்க இல்லையா, அதிர்ஷ்டம் ஃபஸ்ட்டு இருக்கணும்டா, அப்போ தான்டா எதாக இருந்தாலும் கிடைக்கும்னு. ஸோ அதிர்ஷ்ட தேவி பாருங்கள், இவங்களை எல்லாத்தையும் இன்னைக்கு இந்த குபேர பூஜையில் நம்ம எல்லாமே நம்ம வச்சு பண்ணணும். இது பார்த்திங்கன்னா குபேர விளக்கு. நம்ம அந்த குபேர எந்திரத்தில் இருக்குது இல்லைங்களா, அந்த நம்பர் எல்லாம் போட்ட குபேரர் விளக்கு பாருங்கள். ஸோ ரெண்டு விளக்கு, ரெண்டு குபேரர் விளக்கு.
பார்த்திங்கன்னா குபேரருக்கு ஸ்பெஷல் வந்து பச்சை கலர். எல்லா வஸ்திரம்லேருந்து எல்லாமே பச்சை கலரில் தான். ஸோ பச்சை குங்குமம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே இப்போ பூஜைக்கு யூஸ் பண்ணுறது சாய்ராம். இவங்க பார்த்திங்கன்னா குபேரருடைய ருத்ராட்சம் பாருங்கள். ஸோ பூஜையில் வச்சு வீட்டில் இருக்க பர்சன்ஸ், ஆம்பளைங்க, பசங்க, குழந்தைங்க யார் இருந்தாலும் 5 முகம் இவங்களுக்கு இருக்கும். இந்த ருத்ராட்சத்தில் 5 முகம் ருத்ராட்சம்னு சொல்லுவாங்க. ஸோ இது வீட்டில் இருக்கிற ஜென்ஸுங்க வந்து அவங்க கழுத்தில் இது போட்டுக்கலாம். இந்த பூஜையில் வச்சு நம்ம போட்டுக்கலாம் சாய்ராம். இது ரொம்ப விசேஷம். அடுத்தது பார்த்திங்கன்னா குபேரர் 108 குபேரர் மணின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ரொம்ப லாங்காக இருக்கும். நான் அதை ரெண்டாவது நான் போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ இது எல்லாமே குபேரர் பூஜைக்காக நான் ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம் செஞ்சுட்டேன் சாய்ராம். அது வந்து கொஞ்சம் எனக்கு வேறு மாற்றிடலான்ற மாதிரி இது மனசுக்கு தோணுச்சு. ஸோ அதனால் இந்த வருஷம் எல்லாத்தையும் நான் புதுசாகவே வாங்கிட்டேன் பாருங்கள். இதெல்லாம் போடுறது ரொம்ப விசேஷம். நம்ம கழுத்தில் ஜென்ஸுங்க போட்டுக்கிறது வந்து ரொம்ப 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 நல்லது. இந்த குபேரர் கோவிலுக்கு போனதை பற்றின வீடியோ கூட நான் போடுறேன் சாய்ராம், நீங்கள் பாருங்கள். கோவிலுக்கு போனீங்கன்னா கையில் கட்டுறதுக்காக குபேரருடைய எந்திரம் வச்ச மாதிரி ஒரு பக்கம் குபேரருடைய எந்திரம் இருக்கும் பாருங்கள். இன்னொரு பக்கம் லக்ஷ்மி குபேரர். ஸோ இது வந்து கையில் கட்டிக்கலாம். குழந்தைங்க இருக்கிறவங்க, வீட்டில் பெரியவங்க கழுத்தில் கட்டணுன்னாலும் கையில் கட்டணுன்னாலும் நம்ம வச்சுக்கலாம். இது வந்து அந்த கோவிலில் நம்ம கொடுக்குறாங்க. அதாவது குபேரருக்கு மடியில் பூஜை பண்ண காயினும் வெள்ளியில் தாமரை இதை வச்சு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இதையும் பூஜையில் நம்ம வச்சு பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம்.